கரூரில் நடைபெற்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உரிமை மீட்புக் குழு ஆலோசனைக் கூட்டத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வேடம் அணிந்தவரை பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்தியவர் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள். 2022ஆம் ஆண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் பிரச்சாரத்திற்காக மதுரை வந்த எடப்பாடி பழனிசாமி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வேடம் அணிந்தவரை காலில் விழ வைத்து அழகு பார்த்திருக்கிறார். காலில் விழுந்தவர் தெரியாமல் விழுந்திருந்தாலும் விழக்கூடாது என எந்த ஒரு அறிவுரையும் வழங்கவில்லை என்பது எடப்பாடியின் எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. எடப்பாடிக்குத்தான் அறிவு இல்லை என்றால் அருகில் நின்றிருந்த RP Udhayakumar, Sellur Raju, Rajan Chellappa ஆகியோருக்கும் அறிவு இல்லாத நிலையையே அந்த நிகழ்வு காட்டியது. தலைவர்களை மதிக்கத் தெரியாத உனக்கு அவர்களின் பதவி எதற்கு? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நீலகிரி மாவட்டத்திற்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்றிருந்த போது ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்தவர் எம்ஜிஆர் அவர்களது காலில் விழுந்தார். அப்போது மாலை அணிந்த ஐயப்ப பக்தர் காலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் விழுந்தார். அப்போது அந்த ஐயப்ப பக்தரை தனியாக அழைத்து மாலை போட்டுக்கொண்டு என் காலில் நீங்கள் விழுகலாமா என அறிவுரை வழங்கி அனைவரும் சமம் என்ற சமத்துவத்தை போற்றிய மகத்தான மக்கள் தலைவன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவர் வேடமிட்டவரை காலில் விழ வைத்து அழகு பார்த்த உன்னை ஈனப்பிறவியாக தான் மக்கள் நினைத்திருப்பார்கள். மனதிலும் மூளையிலும் நம் இயக்கத்தை உருவாக்கிய தலைவர் மீது இவ்வளவு வன்மத்தோடு இருக்கும் நீங்கள் தலைவரா? அல்லது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எண்ணப்படி செயல்படும் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் தலைவரா? யார் தலைவர் என்று நிரூபிக்கும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்களாக முன்வந்து மனம் திருந்தவில்லை என்றால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் தொண்டர்களால் நீங்கள் தூக்கி எறியப்படுவீர்கள். அப்போது எடப்பாடி இல்லாத அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகும்.